வன்னியரசு, கிட்டத்தட்ட 55 நிமிடங்கள் எல்லாரும் பேசுறதையும் மௌனமாக கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. முதல்ல அதுக்கு ஒரு மன்னிப்பையும் கேட்டுட்டு உங்களுடைய கருத்தை வாங்கிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் யாராவது ஒருத்தருக்கு அப்படி ஆகிவிடுகிறது. திமுக விசிக கூட்டணி தொடர்கிறது. ஆனால் விசிகாவிற்குள்ளிருந்து வந்த இந்த வார்த்தைகள் ஏதோ ஒரு வகையில அது எங்க தொடங்குதுன்னா, மது ஒழிப்பு மாநாட்டிற்கு அதிமுகவையும் அழைக்கிறோம்னு சொன்ன ஒரு பேட்டியிலிருந்து தொடங்கி தான் அது இன்றைக்கு இந்த விவாதத்து வரைக்கும் ஏதோ ஒரு வகையில அது நகர்ந்துகிட்டே இருக்கு. தனியரசு இதை எப்படி பார்க்கிறார்?
இல்லை, ஒரு ஆரோக்கியமான, ஏற்கனவே நம்ம ரவீந்திரன் துரைசாமி மேனனும் ஜென்ராமனும் சொன்ன மாதிரி அது வந்து ஒரு வெற்றி கூட்டணியாகவும் அது வந்து இயல்பாகவே தமிழ்நாட்டு மக்கள், வாக்காளர் பெருமக்கள் ஒரு ஒரு கருத்தியல், ஒரு கோட்பாட்டு நிலையில ஒரு வலிமையான அணியாக நம்பி வாக்களித்த ஒரு அணி. அந்த அணியில் ஒரு மிக முக்கியமான கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இப்ப விடுதலை சிறுத்தைகள் திராவிட முன்னேற்ற கழக அணியில் தொடர்ந்து வெற்றிக்கு மேல் வெற்றியை பெற்று ஒரு இயல்பாக சலசலப்பு இல்லாமல், குழப்பம் இல்லாமல், சர்ச்சைக்கு இடம் தராமல் பயணித்த ஒரு ஒரு குறிப்பிட்ட காலம் பயணித்ததை நம்ம எல்லாரும் பார்த்தோம். ஆனால் எதிர்கட்சியில் குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியோ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமோ ஏதாவது அந்த கூட்டணியில் குழப்பம் வராதா என்று காத்திருந்தார்கள். அந்த குழப்பத்தை திட்டமிட்டு ஆதவ் அர்ஜுனா விடுதலை சிறுத்தைகளுடைய துணை செயலாளர் உருவாக்கி இருக்கிறார். அப்ப அதுல அது சர்ச்சையை அவர் விரும்புகிறார், அது மகிழ்வோடு இந்த சர்ச்சை விவாதமாக வேண்டும் என்று கருதுகிறார். அந்த விவாதம் இப்ப நம்ம ஒரு வார காலமா நடத்துறோம். அதுல அதனுடைய தலைவர்
திட்டமிட்டுன்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறீங்களே, இதுல அவருக்கு என்ன திட்டம் பிளான் இருக்குது?
இல்ல, அவரு நம்ம நிருபர் கேட்கிறாங்க, அதாவது நம்ம பேட்டியாளரை கேட்கிறாரு, இதுல நீங்க உறுதியா இருக்கீங்களான்னு கேட்கிறாரு, இதுல ஏதாவது மாற்று கருத்து இருக்கா உங்க கருத்துலன்னு கேட்கிறாரு. எண்ணி துணிவது கர்மம், துணிந்தவன் எண்ணுவது இழுக்கு, அஞ்சுவது இழுக்குன்னு சொல்றாரு. அப்ப அவரு நான் உறுதியா என்னுடைய கருத்துல உறுதியா இருக்கிறேன்னு சொல்லிட்டாரு. அப்ப துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு உங்களுடைய ரவிக்குமார் பொதுச் செயலாளர்லாம் சொல்லியிருக்காங்க, உங்களை பற்றி மாற்று கருத்து சொல்லியிருக்காங்கன்னா அதை பத்தி அவர் அந்த இடத்துக்கே போகல. நான் ரவிக்குமாரும் எங்க கட்சியினுடைய கொள்கையில தான் நான் பேசுறேன், எங்க ரவிக்குமார் எழுதின புத்தகத்துல இருந்து தான் எங்களுடைய கருத்து சொல்றேன்னா சொல்லிட்டாரு. இன்னைக்கு நம்ம தொலைக்காட்சியில நம்ம விருந்தினராக இருக்கிற நம்ம விடுதலை சிறுத்தைகளினுடைய வன்னியரசும் அதை அந்த கருத்தை ஏற்கிறார். அதாவது ஒன்றை தவிர, அதாவது உதயநிதியினுடைய அந்த 4 ஆண்டு காலம் அரசியலுக்கு வந்தவர், சினிமாவில் இருந்து வந்தவர், துணை முதல்வராகிற பொழுது ஏன் எங்களுடைய தலைவர் துணை முதல்வர் அல்லது முதல்வராக கூடாது என்கிறனால அந்த கருத்து மட்டும் தனி மனித தாக்குதல் அல்லது ஒரு விமர்சனத்தை நாங்கள் ஏற்கவில்லை அப்படிங்கிறத தவிர பாக்கி ஆதவர்ச்சனாவுடைய எல்லா கூற்றையும் கருத்தையும் மற்ற ஏனையவர்கள் இன்று ஏற்கிறார்கள். அப்ப அதுல அது வந்து இன்னைக்கு வந்து அது ஒரு கூட்டணிக்குள் எந்த குழப்பமும் இல்லைன்னு ஒரு புறம் சொல்லிக்கொண்டு, கூட்டணியில் அரசில் அல்லது கூட்டணிக்கு தலைமை தாங்கிற திராவிட முன்னேற்ற கழக அரசை மிக கடுமையாக ஆதவ் அர்ஜுனா விமர்சிக்கிறார். என்னென்ன விமர்சனத்தை வைக்கிறார்? வேங்கை வயல், இப்ப நாங்க கூட்டணி அரசில் பங்கெடுத்திருந்தால் வேங்கை வயலில் நடந்த சம்பவத்தில் உண்மை குற்றவாளிகள் கண்டறிந்திருக்க முடியும். இப்பொழுது வேங்கை வயலில் இன்று வரை எங்களுக்கு நீதி கிடைக்கவில்லை. நாங்கள் விடுதலை சிறுத்தைகள் கொடியேற்றுவதற்கு கூட எங்களால் இப்பொழுது முடியவில்லை. இன்னும் ஆணவ படுகொலைக்கு தடுப்பு சட்டத்தை நாங்கள் இயற்ற வேண்டும் என்று எங்களுடைய கோரிக்கையை திராவிட முன்னேற்ற கழகம் அரசு இதுவரை ஆணவ படுகொலைக்கான எதிரான சட்டத்தை நிறைவேற்றவில்லை அப்படின்னு அடுக்கடுக்காக எடப்பாடி இந்த அதிமுக அரசின் மீது வைக்காத விமர்சனத்தை, பாரதிய ஜனதா கட்சி அண்ணாமலை செய்யாத விமர்சனத்தை, நாம் தமிழர் கட்சி Seeman செய்யாத விமர்சனத்தை ஆதவ் அர்ஜுனா செய்கிறார். அப்ப பிரதான எதிர்கட்சிகளை விட கூர்மையாக தன்னுடைய கூட்டணியில் இருக்கிற ஒரு கட்சியினுடைய கட்சியை அதனுடைய அரசை இவ்வளவு கடுமையான குற்றச்சாட்டுகளை அடுக்கி கொண்டே வருகிறார். அதற்கு பிறகு இன்னும் கூடுதலா ஒரு வார்த்தை சொல்றார், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் மது ஒழிப்பு மாநாட்டில் பங்கேற்றால் அது ஒன்றும் தீண்டத்தகாத கட்சி இல்லை, நாங்கள் வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வலிமையாக இருக்கிறது. அது 2019 நாடாளுமன்ற தேர்தலை விட 2021 சட்டமன்றத்தில் கூடுதலான வாக்குகளை பெற்றிருக்கிறது. அது இன்னும் பலகீனப்படவில்லை, அது வலிமையாக இருக்கிறது அப்படின்னு எடப்பாடியினுடைய அந்த அதிமுகவை அவர் ஒரு வலிமையான கட்சியாகவும் சொல்றார். அப்ப அவர் கேட்கிறாங்க, நீங்க திமுக அதிமுக பலகீன 2026 எப்படி இருக்குன்னு கேட்டா, இங்க எந்த கட்சியுமே பெரிய கட்சி இல்லை, திமுக அதிமுக இரண்டுமே தனிப்பெரும்பான்மையை 2026 பெற முடியாது அப்படின்னு சொல்றார். அந்த ரொம்ப கவனமா அது எந்த பதட்டமும் இல்லாம
சொன்ன ஒவ்வொரு புள்ளியாவே பேசுவோம். நீங்க முதல்ல அந்த 3 பாயிண்டை சுட்டி காண்பித்தீங்க. அவர் அந்த பேட்டியில குறிப்பிட்ட அந்த 3 பாயிண்டை சுட்டி காண்பித்தீங்க. அதுல இந்த கொடி பிரச்சனையாக இருக்கட்டும், அல்லது வேங்கை வயல் கொடி பிரச்சனை வந்து தொடர்ந்து அவர்கள் இந்த கோரிக்கையை முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் ஒரு எம்எல்ஏவாக ஷானவாஸ் போராட்டம் பண்ணி அங்க கொடியை நட்டது அவருடைய முகநூல் பக்கத்திலே அதை குறிப்பிட்டு இருக்கிறாரு. போராட்டம் செய்து மாவட்ட ஆட்சியரை சந்திச்சு அப்படியெல்லாம் அவங்க அதை வச்சதையெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் ஒரு கேள்வி இருக்கு. ஆணவ கொலைக்கோ வேங்கை வாசலுக்கோ இந்த கூட்டணிக்குள்ள இருந்தே திமுகவுடைய நிலைப்பாடு மாறுபட்டு எந்த இடத்துலயும் இல்லை இல்லையா?
இல்ல, நாம வந்து திராவிட முன்னேற்ற கழகம் இதுல வந்து மாறுபட்ட நிலையில் இருக்குதுன்னு நம்ம நிறுவ விரும்பல. அது விடுதலை சிறுத்தைகளுடைய துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா தான் சொல்றார். அப்ப அது கூட்டணிக்குள்ளிருந்தே எதிர்கட்சிகளை விட கூர்மையாக ஒரு அரசை விமர்சிக்கிறார் என்றால் கீழே மக்கள் என்ன நினைப்பாங்க? அப்ப அது ஒரு கூட்டணி கட்சியாக இல்லாமல் வெளியிருந்து எதிர்கட்சிகளை போல விமர்சிக்கிறாங்கன்னா அது ஒரு ஜனநாயகத்தில் இயல்பானதுன்னு எங்க நம்ம அருணன் ஐயாவும் சொல்றாங்க, இப்ப நம்ம வன்னியரசு ஐயாவும் சொல்றாங்க. அப்ப நீங்க இந்த விமர்சனம் ஆரோக்கியமானதுன்னா நீங்க தொடர்ந்து எல்லாருமே விமர்சனம் பண்ணுங்க. இப்ப அவரே சொல்றாரு, ஏதாவது இஸ்லாமிய சிறைவாசிகள் இன்னும் கோவை குண்டுவெடிப்பு வழக்கில் விடுதலையாகல. ஆகவே அர்ஜுனா என்ன திட்டமிட்டு அந்த ஆதவ் அர்ஜுனா தம்பி என்ன செய்யறாரு, கூட ஜவாஹிருல்லா பேராசிரியர்களை கொண்டு வர்றார். மனிதநேய மக்கள் கட்சி, கம்யூனிஸ்டுகள், விடுதலை சிறுத்தைகள், நாங்கள் 3 பேர்த்துக்குமே எங்களுடைய கம்யூனிஸ்டுகள் போராடிட்டு இருக்காங்க, தொழிலாளர்கள், எங்களுக்கு நீதி கிடைக்கல. ஆகவே நாங்கள் 3 பேருமே நாங்கள் வந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு இருந்தா தான் எங்களுக்கு இதுல எல்லாம் நீதி கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப திட்டமிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்துக்குள் இருக்கிற இந்த அணியை பிரித்தெடுத்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு நெருக்கடியை தருவதற்கு அவர் உள்நோக்கத்தோடு திட்டமிட்டு செயல்படுகிறார்.
கட்சி என்ன ஆகும்னு பார்க்கிறீங்க நீங்க?
அதுல விடுதலை சிறுத்தைகளுடைய பார்வை
நீங்க திட்டமிட்டுங்கிற வார்த்தையை பல முறை பயன்படுத்தியதனால் கேட்கிறேன்.
இல்ல, அது இந்த
அவர் சொன்னது எல்லாமே நீங்க அப்படியே ஸ்டேட்மெண்ட்டை சொல்றீங்க. அவர் இந்த கருத்தெல்லாம் சொன்னார். அப்ப இந்த கட்சிகளை எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்திலேருந்து பிரிக்கணுங்கிறது அவர் அஜெண்டாவா இருந்தா ஒற்றையாளாக அவர் இதை செய்வதுடைய நோக்கம் என்ன? அவரும் ஒரு கட்சிக்கு கீழே இயங்குறாரு. இந்த கட்சி வேற மாதிரி அதே கருத்தை சொல்லுது, இவர் வேற மாதிரி சொல்றாரு. என்ன திட்டம் இருக்கிறது? அதை எப்படி செய்ய முடியும் அவரால்? அது
இல்ல, அதுதான் இப்ப பாருங்க, விடுதலை சிறுத்தைகள் அவருடைய எந்த கருத்தையும் மறுக்கல. உதயநிதி துணை முதல்வராகிற பொழுது எங்கள் தலைவராக முடியாதாங்கிற அந்த ஒன்றை தவிர்த்து விட்டு இப்பொழுது வரை விடுதலை சிறுத்தைகள் ஆதவர்ஜுனாவுடைய எந்த குற்றச்சாட்டை அல்லது எந்த கருத்தையும் எதையும் அவர் மறுக்கல. இப்ப கூட நம்ம வன்னியரசு நம்ம தொலைக்காட்சியில் தானே இருக்காரு, மறுக்கலையே. ஆனா அது அவருடைய இலக்கு. இப்ப விடுதலை சிறுத்தைகள் ஏனைய கட்சிகளைப் போல பெயரளவில் கூட்டணியில் இருந்து கொண்டு தன்னுடைய அரசியல் இலக்கை நோக்கி நகராமல் இப்படியே கூட்டணியில் இருக்கிற ஒரு 2 தொகுதிகளை 4 தொகுதிகளை பெற்றுக்கொண்டு இருப்பது நோக்கம் இல்லை.
இல்லையே, நீங்க பாருங்க, நீங்க வந்து மறுக்கலங்கிறீங்க. அதுக்கு மறுத்து அறிக்கை கொடுத்ததை பேராசிரியர் அருணன் சுட்டி காண்பித்தாரு. நான் அந்த வரியை மட்டும் படிக்கிறேன். விசிகாவுடைய எம்பி அவங்களுடைய பொதுச் செயலாளர் ரவிக்குமாருடைய ஸ்டேட்மெண்ட் என்னவா இருந்துச்சு? திமுக விசிகா கூட்டணி எண்ணிக்கை அடிப்படையானதல்ல, அது ஒரு கொள்கை கூட்டணி. விசிகா இல்லை என்றால் வட மாவட்டங்களில் திமுகவால் தேர்தலில் வெல்ல முடியாது என்ற ஆதவ் அர்ஜுனாவின் கருத்து உண்மைக்கு மாறானது மட்டுமல்ல, அரசியல் முதிர்ச்சியற்றதுன்னு மறுத்திருக்கிறாங்களே.
தெரியும் தெரியும். ஆமாமா
அதே மாதிரி சிந்தனை செல்வனும் இன்னொரு கருத்தை சொல்லி இருக்கிறாரு.
ஆமாமா, இது அரசியல். திருமா என்னம்மா சொன்னாரு, இன்னைக்கு கோவையில விமான நிலையத்துல தலைவர், நாடாளுமன்ற உறுப்பினர் ஆறுயிர் சகோதரர் திருமா என்ன சொல்றாரு, தலைவர் என்ன சொல்றாரு? தலைவர் ஆதவ் அர்ஜுனாவுடைய கருத்தை அவர் மறுக்கல. அவருடைய எந்த அது வந்து அவரு ஆதவ் அர்ஜுனா வந்து அந்த கருத்தை அவர் ஏற்கிறார், அங்கீகரிக்கிறார். இப்ப நீங்க மற்ற தலைவர்களெல்லாம் இப்ப நீங்க சொன்ன மாதிரி ரவிக்குமார்
அப்படி என்றால் திருமாவுடைய ஒப்புதலோடும் இதை பேசுகிறார் ஆதவ் அர்ஜுனான்னு ஒரு அர்த்தம் வராதா? அப்படிதான் நீங்க இதை பார்க்கிறீங்களா?
திருமாவே சொல்லிட்டாரு, எங்க கட்சிக்குள்ள
அவர் சமிங்கையோடு பேசுகிறார், அவர் சமிங்கை கொடுத்துதான் சிக்னல் கொடுத்து பேசுறாருன்னு சொல்றீங்களா?
இல்லம்மா அவர் கருத்து சுதந்திரம் இருக்கு, ஜனநாயகம் இருக்கு, எங்க கட்சிக்குள்ள அப்படி பேசுவாங்கன்னு சொல்றாரு. அந்த பேட்டி பாருங்க. ஏன்னா அவரு அந்த கருத்தை, அந்த சுதந்திரத்தை அந்த கட்சி அவருக்கு தந்திருக்கலாம், அவர் பேசியிருக்கலாம். அவர் ஒன்றும் கூட்டணி கட்சிக்கு ஒன்றும் அடிமையா இல்லை. அவங்க ஒன்றும் நீங்க மற்ற கட்சிகள் சொன்ன மாதிரி எல்லாம் கூட்டணியில ஒரு கட்சியில கூட்டணியில் இருக்கிறோம்னா நம்ம ஒன்றும் அடிமையா இருக்க வேண்டிய அல்லது கருத்து சுதந்திரம் இல்லாம நம்ம ஒன்று ஒரு 5 ஆண்டு காலத்துக்கு பட்டா எழுதி கொடுக்கறது இல்லை. விடுதலை சிறுத்தைகளுடைய நோக்கம் இலக்கு, அவருடைய சரியா.
சரி, அப்ப அதாவது தனியரசுடைய ஸ்டாண்டு அவர் பேசியது அப்படிங்கிறத வந்து அதாவது அவருடைய தனி மனித கருத்து சுதந்திரம்னு பார்க்கிறாரா, இல்ல இந்த கூட்டணிகள் குழப்பத்தை, ஏன்னா ரெண்டு கருத்தையும் நீங்க சொல்றீங்க, திட்டமிட்டு திட்டமிட்டுங்கிற வார்த்தையின் மூலமாக திட்டமிட்டு இதை பேசுகிறார் அப்படின்றீங்க. இரண்டில் உங்களுடைய பாயிண்ட் எது?
திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்து நாங்கள் 2 தொகுதிகளை 4 தொகுதிகளை வாங்கி கொண்டு தொடர்ந்து கூட்டணியில் பயணிக்க வேண்டிய அவசியம் விடுதலை சிறுத்தைகளுக்கு இல்லைங்கிறதான் சொல்ல வர்றாரு. அப்ப விடுதலை சிறுத்தைகள் இன்னும் விரிவடைந்து அது வலிமையாக மக்கள் ஆதரவை பெற்று ஆட்சி அதிகாரத்திற்கு வரணும், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்கின்ற அந்த முழக்கத்தை முன்னெடுப்பார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் விரும்பி கூட்டணியில் பங்கு, ஆட்சியில் பங்கு, கூட்டணி தான் அமைக்க போறோம்னு சொன்னா விடுதலை சிறுத்தைகள் பரிசீலிக்கும். இல்லைன்னா விடுதலை சிறுத்தைகளுடைய அரசியல் பாதையை தேர்தல் முடிவுல நீங்க மாறுபட்ட கருத்தை பார்க்க முடியும். அப்ப விடுதலை சிறுத்தைகள் அதுக்கு அணியும் ஆயிட்டாங்க. விடுதலை சிறுத்தைகள் ஒன்றும் திமுகவோடய நாங்க பயணிச்சுக்கிட்டு ஒவ்வொரு தொகுதியா உயர்த்திக்கிட்டு போற கட்சி அல்ல அது. உண்மையிலேயே இந்திய தேசிய அளவுல, தமிழ்நாட்டினுடைய தமிழ் தேசிய அளவுல அது ஒரு வலிமையான ஒரு கோட்பாட்டு இயக்கம். அது வந்து ஒரு ஒரு 30 ஆண்டு காலம் ஒரு தலைமுறையில் ஒரு இதுவரை அண்ணல் அம்பேத்கர் கண்ட கனவை, தந்தை பெரியார் கண்ட கனவை நனவாக்குகிற ஒரு கோட்பாட்டு லட்சிய இயக்கம் அது. அது ஒன்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்து இப்படி பயணிக்க வேண்டிய இயக்கம் அவசியம் இல்லை. ஆனால் என்ன பண்ணணும்னா ஆதவர்ச்சனாவை வைத்து பேச வேண்டிய அவசியம் இல்லை. விடுதலை சிறுத்தைகள் தன்னுடைய பிரகடனமாவே அவங்களுடைய கொள்கை முடிவா கூட்டணியில் இருந்து கொண்டு எதை ஆதரிப்பது எதை எதிர்ப்பதுன்னு ஒரு பிரகடனப்படுத்தி இருந்தா இந்த குழப்பம். ஜென்ராமையா சொன்ன மாதிரி நான் நேற்றே ஒரு ஊடகத்துல சொன்னேன், ஜென்ராம் அதாவது இதுவரை திருமாவளுடைய வரலாற்றில்
உங்களுக்கு நேர தரேன், உங்களுடைய தொடர்பு மீண்டும் கிடைச்சிருக்கு, நான் நேர தரேன்.
இல்ல, அதுல வந்து அவரு இப்ப ஜென்ராம் அண்ணன் சொன்ன மாதிரி இதுவரைக்கும் நான் அறிந்த வகையில் திருமா ஒரு கேள்விக்கு மிக இலகுவாக உடனுக்குடன் நின்று நிதானமாக பதில் சொல்வார். ஆனால் இன்று நான் விமான நிலையத்தில் பார்க்கிறேன், அதற்கு முன்பு பார்க்கிறோம் அந்த அட்மின் போட்ட சம்பவத்திலையும் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் திருமா விலகி முழுமையாக விளக்கமாக பதில் சொல்லாம போறார். அதுல ஆதவர்ச்சனா குறித்து கருத்து கேட்கிற பொழுது அவங்க வந்து எங்களுடைய முக்கிய நிர்வாகிகளோடு தொலைபேசியில நான் பேசினேன், இன்னும் அவர்களோட கலந்து பேசி முடிவெடுப்போம்னு சொல்றார். அப்ப அவர் வந்து ஒரு ஆதவர்ச்சனா அவருடைய கருத்தை நிராகரிக்கல. அது அவருடைய அந்த கொள்கை அல்லது கோட்பாடு அல்லது அந்த அவருடைய இலக்கு நியாயமானது, சரியானது. அப்ப அவர் ஆதவர்ச்சனாவை ஆதரிக்கிறார்.
பேசுவோம்.
திருமா ஒன்றும் பயப்படுற மாதிரி இல்லை, விடுதலை சிறுத்தைகள் ஒன்றும் அஞ்சுவதாக எல்லாம் இல்லை. அது திராவிட முன்னேற்ற கழக அணியில தொடர்ந்து நீடிக்கணும்னா அது சொல்லு, திமுக வேண்டும்னா வச்சுக்கலாம், இல்லைனாலும் அவங்க விருப்பம்.
தனியரசு சுருக்கமா,
இல்ல இப்ப அண்ணாமலையுடைய இடத்த அர்ஜுன் யாதவ் நிரப்பி இருக்கார்ல, அதுதாம்மா பெரிய சிக்கல். அது வந்து நீங்க இப்ப ஜென்ராமையா சொன்ன மாதிரி அது ஒரு ஆபத்தானது. அதாவது விடுதலை சிறுத்தைகள் நிதானமாக சரியான நேரத்தில் சரியாகத்தான் எல்லா பிரச்சனைகளையும் அணுகுவார்கள். இதுவரைக்கும் ஆதவர்ச்சனாவை தவிர விடுதலை சிறுத்தைகளுடைய வரலாற்றில் இதுவரை கட்சிக்குள் இருந்து கொண்டு கட்சியினுடைய நோக்கத்தை மிக கவனமாக நுட்பமாக வெளிப்படுத்துகிற ஆற்றலை பெற்றவர்.
நீங்க எப்படியான ஒப்பீடா அதை வைக்கிறீங்கன்னு தெரியல. இங்க பேசிய அத்தனை பேருமே கள அரசியல் களத்துல நிக்கிறவரு அப்படிங்கிற இடத்த திரும்ப திரும்ப சுட்டி காண்பித்து கொண்டே இருந்தாங்க. திரு அண்ணாமலை வந்து தொடர்ந்து களத்துல அரசியல்ல நின்னுகிட்டே தான் பேசினாரு. அதையும் நம்ம சேர்த்து கணக்கில் கொள்ள வேண்டியது அவசியம் இல்லையா?
இல்லம்மா, இப்ப நீங்க ஆதவ் அர்ஜுனா என்ன
டைரக்டா நீங்க கம்பாரிசன் கூட பண்ணல, ரீப்ளேஸ்மெண்டே பண்ணிட்டீங்க. அதனாலதான் நான் கேக்குறேன்.
ஆமாமா, இப்ப அதாவது நீங்க அண்ணாமலை அரசை விமர்சிப்பதற்கும் ஆதவ் அர்ஜுனா அரசை விமர்சிப்பதற்கும் என்ன வேறுபாடு? அப்ப பாஜக இதுல மகிழ்ச்சி அடைகிறாங்க. எடப்பாடி நீங்க அந்த மதுரவாயல் கூட்டத்துல என்ன சொல்றாரு? அதோ வந்து விட்டது திராவிட முன்னேற்ற கழகத்துக்குள் சலசலப்பு குழப்பம், எவ்வளவு மகிழ்ச்சியா சொல்றாரு. அப்ப எடப்பாடி மகிழ்ச்சி அடைகிறதுக்கும் ஆதவ் அர்ஜுனா பேசுறதுக்கும், ஆமா நான் அப்படித்தான் ஆதவ் அர்ஜுனா பேசுறேன்னு சொல்றதுக்கும், அதுல பேராசிரியர் அருணன் ஐயா மறுப்பறிக்கைன்னு சொல்றாங்க. அது எங்கேயும் மறுப்பறிக்கையில என்ன வந்திருக்கு? முதிர்ச்சியற்று உதயநிதி ஐயாவை சொன்னதை மட்டும்தான் துணை முதல்வர்களோட ஒப்பிட்டதை மட்டும் தவிர்த்து விட்டு வேற ஏதாவது மறுத்திருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, மறுக்க வேண்டிய அவசியம் இல்லைங்கிற நான். நீங்க விடுதலை சிறுத்தைகள் ஒரு முடிவெடுத்து விட்டால்
கொள்கை கூட்டணிங்கிறதற்கு பேசியிருக்கிறார் சிந்தனை செல்வன்.